பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்தும் ராணியும் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்ம கருப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏகப்பட்ட பேரை வந்து சாப்பாடு போட்டு வளர்த்துருக்கேன்டா. கருப்பன் ஆளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலே அம்புட்டு பேரும் வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியாது. இப்போ என்னையே வந்து தூக்கியிருக்கீங்கன்னா நான் எதுக்குடா பயப்படணும்? என் பசங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நூற்றுக்கணக்கான பேர் இங்கே வந்து குமிய போகிறாங்க. ஏயா இவன்லாம் ஏதோ ஒன்று பாட்டத்தில் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ராணி. இப்போ நம்ம ஜான்சி மேடமுக்கு வந்து ஃபோன் அடித்து அவங்கள இங்கே வர சொல்லணும். ஒரு இருபது பேராவது வந்துடணும். வந்தால் நிச்சயம் வந்து அடிக்கிற அடியில் அவங்கெல்லாம் தெரிச்சிட்டு ஓடிடுவாங்க. கரெக்டு தான் நீ சொல்கிறது எல்லாம் லாஜிக் படி. ஆனால் இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்க போகிறோம்னு தெரில. ஏன் என்ன அப்படின்னு நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. டவரே கிடைக்க மாட்டேது, அப்போனா மொட்டை மாடிக்கு போயிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம சித்தார்த்தும் ராணியும். ஃபோன் அடிச்சு அடித்து பார்க்குறாங்க. ஜான்சி மேடம் வேற வரல, இவன் வேற கருப்பு வேற இப்படி சொல்லிகிட்டு இருக்கான். கருப்பு வந்து கெத்தாக இருக்கிறத பார்த்தா எனக்கே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன ராணி எப்போ பார்த்தாலும் வீராப்பா பேசுவேன். டேய் வெளியில் தாண்டா நான்லாம் வீராப்பாலாம் பேசுவேன், உள்ளுக்குள்ளெல்லாம் பயந்துக்கிட்டு தான் இருப்பேன். சாக்கில் வந்து டெய்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஃப்ளோவில் வரதான் செய்யும். காரெல்லாம் ஏகப்பட்ட கார் வந்து நிற்கிது. என்னையா கார் இத்தனை கார் வந்து நிற்கிது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கேட்டை வந்து உலுக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல கருப்பு டீமு. ஏய் வந்திருக்கிறவங்க பார்த்தா நூறு பேருக்கு மேலே இருப்பாங்க போல இருக்கே. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்னையா சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். இங்கே ஏதாவது மாயாஜாலம் இருந்தாலும் பரவாயில்ல, பொம்மியக்கா நீ தான் வந்து எங்களை வந்து காப்பாற்றணும். ஏய் ஆ உனா பொம்மி பொம்மின்னு ஏண்டி சொல்கிற? பொம்மி அக்கா உன்னை தான் மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்னா சமாளிக்கலாம், பத்து பேர்னாலே கஷ்டம். இவங்க என்ன நூற்று கணக்கில் வந்து கேட்டை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கருப்பு ஒரு பக்கம் ரொம்ப கவலையாக உட்காந்துட்டு இருக்காங்க. சித்தார்த்த ராணியை வந்து நம்மளால் எதுவுமே நெருங்கக்கூட முடியலன்னு இருக்கிறதே கேவலமான ஒரு விஷயம். இப்போ நம்ம தான் மார்க்கெட்லேயே நம்புகிறோம், நம்மளை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அதுவும் சித்தார்த்த ராணி வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் வந்து கேட் வந்து உழுக்கிற சத்தம் வந்து கேட்குது. ஜன்னல் வழியாக திறந்து பார்க்குறாங்க. என் பசங்க வந்துட்டாங்க. சித்தார்த்து ராணி ஏற்கனவே வந்து உங்களுக்கெல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை வரப்போகுது. அதுவும் இந்த கருப்பு டீம் வந்தாலே. இப்போ கருப்போட என்டையர் பசங்களும் வந்து என்னை காப்பாற்றுறதுக்கு வராங்க. சித்தார்த்து ராணி இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு அந்த இடத்துல ஜன்னல் வழியாக வந்து கத்துறாங்க. நான் இங்கே தான் இருக்கேன் பசங்களான்னொன்னே அண்ணன் நான் வந்துட்டேன்னு சொல்லி கேட்டை எல்லாரும் சேர்ந்து எட்டி உதச்சோன்னா கேட்டு மாட்டுக்கும் ஆட்டோமேட்டிக்காக திறந்துருது. அவங்க மாட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏய் நூறுக்கு பேருக்கு மேலே இருக்காங்கய்யா, அவங்க பூட்டெல்லாம் உடைக்கிறதுக்கெல்லாம் ஏமாத்துறோம், இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, நம்ம பின்னாடியிலேருந்து வந்து தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. அவங்கள பார்த்து என்னென்னா பயந்து ஓட சொல்கிறியா? வரவங்க ரெண்டு பேர் மூணு பேர் இல்லையா, நூற்று கணக்கில் இருக்காங்க, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி ஒன்றை வந்து மெயின் இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. கரண்ட்டை வந்து அணைச்சி அணைச்சி ஆன் பண்ணுறதுக்கு. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து க்ளூ கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு காயின்லாம் கையில் வந்து வச்சுருக்காங்க. காயின் இந்த பக்கம் தூக்கி போட போட இது மாதிரி பண்ணணுன்னே டப்பு டப்புன்னு எல்லாரையும் வந்து அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது நம்ம பசங்கள்லாம் வந்து சுற்றி வந்து இருக்காங்களா இல்லையா ஒன்றுமே புரியலன்னு சொல்லும்போது தர தரன்னு சித்தார்த் வந்து இழுத்து இழுத்து ஒவ்வொரு ஆளாக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏய் இங்கே தாண்டா ஒருத்தன் வந்து நமக்கு தெரிஞ்ச சுப்பிரமணி இருந்தான், அவன் எங்கடா போனான்? லைட்டாக அணைச்சு பார்த்தா ஒவ்வொரு ஆளாக வந்து மைனஸ் ஆகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராணியும் சித்தார்த்தும் வந்து தூள் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இந்த வாட்டி அவங்க எப்படி இதை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்காங்க. சித்தார்த்தால எதுவும் பண்ண முடியாமல் சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகுது அந்த இடத்துல. டேய் மெயின் போர்டு பக்கத்தில் யாராவது போங்கடா, அங்கே தாண்டா இது மாதிரி மாயாச்சாலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அந்த லொக்கேஷனுக்கு வந்து வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ராணியை வந்து கூட்டிகிட்டு சித்தார்த் வந்து தனியாக வந்து ஒரு இடத்துக்கு வந்து மறைமுகமாக வந்துடுறாங்க. நம்ம திட்டம்லாம் தெரிஞ்சதுனால அவங்க எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. மெயின் போர்டு பக்கத்தில் வந்துட்டாங்கன்னொன்னே அந்த சப்ளை வந்து எல்லாத்தையும் ஆன் பண்ணிடுறாங்க. கரண்ட் வந்துடுது. ஏய் நம்ம இதில் பாதி பேரை வந்து இது மாதிரி பண்ணியிருக்கான் சித்தார்த்து, அவனை சும்மா விடக்கூடாதுடா, நமக்கே வந்து இப்படி பயமுறுத்திட்டானே, அவனை என்ன பண்ணலாம், இங்கே ரெண்டு மூணு பேர் நில்லுங்கடா, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னையா இப்படி ஆகிடுச்சு, இப்போ பாதி பேருக்கு மேலே இருக்காங்களே, இப்போ நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், எனக்கும் ஒன்றும் புரியல. எதுவாக இருந்தாலும் கடவுள் விட்ட வழி தான், பார்த்துக்கலாம். ராணி நான் இங்கே இருக்கேன், நீ இங்கேருந்து போனால் நல்லாயிருக்கும். என் மேலே பாசம் இல்லை பாசம் இல்லைன்னு சொல்கிற, ஆனால் இப்படி என் மேலே பாசமாக வந்து இருக்கியா, எனக்கு தெரியுதியா, I love யூங்கிற மாதிரி அந்த இடத்துல ராணி வந்து சொல்கிறாங்க. சித்தார்த் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட I love யூன்னு சொல்கிற பற்றியா, வேற ரகம்தான் நீ அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் பொம்மி வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.